இதில் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு வத்தல், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 பல் பூண்டு. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கோங்க அரைச்ச பேஸ்ட்டை. இதை இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துக்கோங்க. சேமியாவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இதெல்லாம் நான் 1 கப் சேமியா எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நமக்கு கொதிக்க விட்டால் போதும். இப்போ நமக்கு சேமியா வெந்துருச்சுங்க. 2 நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க விடாதீங்க, ஏன்னா சேமியா நமக்கு உடஞ்சிடக்கூடாது. அந்த பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. நம்ம சேமியாவை நம்ம ஃபில்ட்ரு பண்ணணுமே, நம்ம வெயிட் பண்ணக்கூடாதுங்க. உடனே நமக்கு செய்ய ஆரம்பிச்சிடணும். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேமியா வேகிறதான் டைமு. அதுக்கு நம்ம அதில் உடனே சேமியா ரெடி ஆக்கிட்டு எல்லாமே நம்ம ரெடியாக வெஜிடபிள் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி சேமியா ஃபில்ட்ரு பண்ணணுமே உடனே டக்கு டக்குன்னு நீங்கள் செஞ்சிடணுங்க. இல்லைன்னா நமக்கு சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. எண்ணெய் சூடானதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு பீன்ஸ் நறுக்கி வச்சதை சேர்த்துக்கோங்க. கேபேஜ் எடுத்திருக்கேன், கேப்சிகம் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கோங்க. கேரட், உப்பு தேவைக்கு சேர்த்துட்டு இப்போ நல்லா 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம சேமியாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம சேமியாவுக்கு உப்பு சேர்க்கலை. இப்போ அதில் உப்பு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு கம்மியாக சேர்த்துக்கோங்க. காணெல்லாம் நம்ம ரெண்டாவது பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க. நம்ம ஏற்கனவே சேமியா வெந்தால் தான், ரொம்ப போட்டு நம்ம கிண்ட வேண்டாம். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்பவே எப்பயுமே நமக்கு பொதுவாகவே சேமியானாலே கிச்சடி, சேமியா உப்புமா இந்த மாதிரி தான் நம்ம செய்வோங்க. இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் போட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஸ்டைலில் டக்குன்னு குட்டீஸுக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் கேட்டால் கூட இந்த மாதிரி கூட நம்ம வெஜிடபிள் போட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஸ்டைலில் சேமியாவில் இப்படி செஞ்சு கொடுக்கலாங்க. சேமியா வீட்டில் இருந்தால் டக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.